Viduthalai படத்துடைய இரண்டாம் பாகம் நேற்று ரிலீஸ் ஆகி மக்களின் வரவேற்பு பெற்று வருது. ஆனால் இந்த படத்திற்கு நெகட்டிவ் விமர்சனங்களும் குறைவில்லாமல் வந்து கொண்டு தான் இருக்குது. முதல் பாகம் போல் இல்லாமல் இரண்டாம் பாகத்தில் கோட்டை விட்ட சில விஷயங்களை ரசிகர்கள் அலசி ஆராய்ந்துட்டு தான் வராங்க. விடுதலை டூ முதல் பாகத்திலிருந்து விறுவிறுப்பு இரண்டாம் பாகத்தில் முதல் அரை மணி நேரமே இருக்குது. அதன் பிறகு போராளி கே கே ஐயாவாக வரும் கிஷோர்குமார் கதாபாத்திரம் தான் Vijay Sethupathi-யின் அடுத்த கட்ட நகர்வுக்கு உதவுது. சின்ன சின்ன போராட்டங்கள் செய்து லெனினின் கொள்கைகளை பரப்பி போராளியாக வாத்தியார் கருப்பன் என்ற பெருமாள் மொத்த படத்தையும் தூக்கி நிறுத்தியிருக்காரு Vijay Sethupathi. Viduthalai two முதல் அரை மணி நேரம் படம் ஆடியன்ஸை சீட் நுனியில் அமர வைக்குது. அதன் பின் வழக்கமாக போராட்ட கதைக்களம் தான் மேலோங்கி இருக்குது. கிஷோர்குமார் மற்றும் Vijay Sethupathi இருவரும் தங்களது கருத்துக்களை முன்மொழிந்து போராட்டம் செய்வது சற்று மெதுவாக சென்றாலும் கிஷோர்குமார் இறப்புக்கு பின் கதை சூடு பிடிக்குது. வாத்தியார் ஐயாவாக முழு படத்தையும் தோளில் தூக்கி சுமந்திருக்காரு Vijay Sethupathi. மறுபுறம் சேத்தன், இளவரசன் என அனைவரும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சூரி இந்த படத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் மட்டுமே அனைவரையும் கவர்ந்திருக்காரு. மற்றபடி படத்தை ஒட்டுமொத்தமாக மதிப்பிட்டா முதல் பாகத்தை காட்டிலும் இரண்டாம் பாகம் சுவாரஸ்யம் கம்மி தான்.